ஐயோ ஆசையே துடிக்குதடி, ஆட்டமே போடுதடி, மீசையே துடிக்குதடி, அடிமானே மோசமே செய்யாதடி. சென்னிமலை குரத்தியே சுத்தி சுத்தி வந்தேனே, கன்னிமான் நீதானடி, அடிமானே காளை வேட நான் தானடி. கந்தசாமி நான் தானே, கவிபாரதி நான் தானே, சொந்தமாக வந்து வீடு அடிமானே சொர்க்கத்துக்கே போய் வருவோம். கந்தசாமி நான் தானே, கவிபாரதி நான் தானே, சொந்தமாக வந்து வீடு அடிமானே சொர்க்கத்துக்கே போய் வருவோம். ஐயோ அண்ணர்கள் வந்தாலும் அவர்களில் வீழ்ந்திடுவேன், ஆபத்தே வேண்டாமடி, அடிமானே அனுசரித்தே போலாமடி. ஆஹா அண்ணர்கள் வந்தாலும் அவசரமாய் வந்தாலும் ஆபத்தே வேண்டாமடி, அடிமானே அனுசரித்தே போலாமடி. ஆஹா துருவத்திலே பார்வதி உன்னை விட்டா யார்கதி, திருநாளும் பார்க்க போறண்டி, அடிமானே திருமணமும் செய்ய போறண்டி. ஆஹா தானே நானே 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 நன்னா, ஓ தானே நானே நானே நன்னா. வேல் கொண்டு நிற்பவனே வேலவா, தமிழர்களின் வீரமுள்ள தலைவா, அந்த பாற்கடலில் உறங்குகின்ற பரந்தாமன் கண்டெடுத்த மருகா திருமுருகா.
அடே ஆமா அடே ஆம் செய்யார் காவியுடை தரித்தவரே நாரதா, இறுதியிலே வந்ததும் நியாயம்மா, அந்த கானகத்தில் கண்டதென்ன சுரிடுவாய் இப்பொழுது நாரதா.
ஏய் ஆ வந்தேன் தேனை அந்த காடடர்ந்த குன்று குகை மீதினிலே வாழுகின்ற மாது குரமாது.
ஆம் செய்யார் அழகுள்ள மாமுனிவ நாரதா, அந்த பெண்ணை தான் பார்த்து விடும் ஓடிவா, அந்த அழகான கானகத்தில் நித்தம் நித்தம் ஓடி நாமும் செல்வோம், வள்ளியை காண்போம்.
ஆ ஏய். ஆஹா, திணைப்புணத்தில் கண்டேன் ஒரு மானை, அது உனக்காக எண்ணி வந்தேன் தேனை.
மானா? ஏ.
அந்த வனத்தினிலே வாழுகின்ற வள்ளியோ அழகோ அழகு, போய் பழகு.
ஏ. ஆம் செய்யார் என்றலும் பழனி மலைச்சாரல், அந்த அழகான வேலவனின் தேடல், அந்த பார்ப்புரலும் ஆமா.
ஏய். ஏய். நிற்காதே. அந்த குலவுகின்ற வள்ளியை கொண்டு வந்து தாரேனே ஐயா, நீ கூடுமையா.
ரே. ஆம் செய்யா தன்னே நன்னே நானே நன்னே நன்னனா.
ஓ.
நன்னே நானே நானே நன்னே.
இங்கே வராதீங்கோ.
ஆமா.
அங்க ரெண்டு வட்டு குடும்பம் வீணா போயிரும்.
ஏ.
நீ தெய்வானை மட்டுமே என்னோடு வந்திடு வந்திடு.
ஏ.
சொல்வேன் கேளு. இரண்டே இரண்டு கால்கள்.
இரண்டு காலில் மானா?
இங்கு ஓடி வந்த மானுக்கு இல்லையே இரண்டு கொம்புகள்.
கொம்புகளும் இல்லையா?
இல்லை. புள்ளி வைத்த மான்,
ஆஹா.
புள்ளி வைத்த மான், அன்பால் என்னை தள்ளி கொண்டு வந்த மான்.
ம்ஹும். சரி, அந்த மான்
என் அம்பில் பட்ட மான்.
அம்பில் பட்டு விட்டதா?
பட்டு விட்டது. இப்பொழுது என் அன்பிலும் பட்டு விட்டது. அம்பில் பட்ட மான், என் அன்பிலும் பட்ட மான், நான் தேடி வந்த மான், அது இங்கே ஓடி வந்த விடுகிறேன். கை பாரு.
இல்லை, இல்லை, நீங்கள் கிளம்புங்கள்.
இல்ல, கை பாரு.
கிளம்பாவிட்டால் அண்ணர்களை அழைத்து விடுவேன்.
நானே நன்னா, தானே நானே நன்னா.
அதைதான் யாரடித்தார் கண்மணியே, அம்மம்மா யாரடித்தார் கண்மணியே, எங்கோ அடித்தாரை சொல்லிடம்மா, இக்கணமே சங்கரிவேன்.
ஏய், போடா போடா வேடுவனே, அட போட போடா வேடுவனே, இங்கே பொய் வார்த்தை பேசாதேடா, புரட்டு இங்கே செல்லாதேடா.
அங்க வாடி வாடி வள்ளி பெண்ணே, அம்மம்மா வாடி வாடி வள்ளி பெண்ணே.
இங்கே யாரும் இல்லா கானகத்தில் இங்கே ஆட்டம் போட்டு குதிக்கிறானே, அம்மம்மா கேளுங்களே.
அப்படியே. கண்ணே செரங்கியோ சொல்லத்தானே, உனக்கு செரங்கியோ வைக்க
ஓ.
ஓ
இந்த வனம் தனிலே ஓடி வந்தே கைதனையிலே இதயம் கொணர்ந்தேன்.
ஏய் போடா போடா வேடுவனே, அட போடா போடா வேடுவனே, இங்கே புத்தி கட்டு திரியாதேடா, பொல்லாங்கு பேசாதேடா.
அப்படி தங்க வாடி வாடி வள்ளி பெண்ணு அம்மம்மா வாடி வாடி வள்ளி பெண்ணு அடி ஆரணங்கே உன்னை காண ஓடி வந்தேன் எந்த மானே.
ஐயோ ஓ ஐயோ ஐயோ தொல்லையுமே தாங்கவில்லை அம்மா, தொல்லையுமே தாங்கவில்லை, இங்கே பிள்ளை போல குதிக்கிறானே, புரட்டி இங்கே எடுத்து விட.
அட மெசேஜ் கூட பண்ணிடுவே தங்கமே மெசேஜ் கூட தங்கிடுவே உனக்கு கவிதைகளை சொல்லிடுவேன் கட்டி கொள்ளடி ஆரணங்கு.
ஓ ஏ ஏ கண்ணியிடம் தனித்து வந்து, இந்த கண்ணியிடம் தனித்து வந்து இங்கே எண்ணி கொண்டு பாடுறானே, என்னன்னு தான் கேளுங்களே.
அட காதலிக்க ஓடி வந்து பெண்மணியை உன்னை தானே தேடி வந்து தங்கோ வாடியம்மா ஓடிடுவோம் அழகு பெண்ணை காதலிப்போம்.
ஓ ஐயோ ஆஹா பெருமாபாளையம் ஊருக்குள்ளே, ஐயோ பெருமாபாளையம் ஊருக்குள்ளே இந்த அநியாயத்தை கேளுங்களே, அநியாயத்தை கேளுங்களே.
இந்த வள்ளி பெண்ணை மடக்கத்தானே அடடா வள்ளி பெண்ணை மடக்கத்தானே ஒரு ஐடியாவும் கொடுத்துடுங்கோ என்ன செய்வேன் நான் வீழிக்க.
ஐயோ பொழுது குழுந்த நேரத்திலே, ஐயோ பொழுது குழுந்த நேரத்திலே இந்த பொண்ணு பின்னால் சுத்துறானே, என்னன்னு தான் கேளுங்களே.
எங்க கண்ணகுற வள்ளி மானே அம்மா கண்ணகுற வள்ளி மானே கானகத்தில் ஓடி வந்து கட்டழகை தேடி வந்தேன்.
ஏய் போடா போடா வேடுவனே, அட போடா போடா வேடுவனே, இங்கே புத்தி கட்டு ஆடாதேடா.
வாடியம்மா வள்ளி பெண்ணு அடடா வாடியம்மா வள்ளி பெண்ணு நம்ம காதல் உரை வெண்ணிடுவோ கட்டியனை சேர்வாய் மானே.
அட இடுப்பையே பிடிக்காதேடா, அட இடுப்பையே பிடிக்காதேடா, நீ அடுப்பங்கர கறி போலத்தான் இருக்கிற எங்கே போவேன்.
எங்க கட்டான கட்டழக ஏ
ஐயோ யாருமில்லா கானகத்தில், இங்கே யாருமில்லா கானகத்தில் இப்போ அட்டூழியம் பண்ணுறானே, என்னன்னு தான் கேளுதாயே.
அப்படி அடே செல்ல நல்ல பெண்மணியே அடடா செல்ல நல்ல பெண்மணியே உன்னை இதயத்திலே தான் சுமக்க ஓடி வந்தேன்.
தன்னே நன்னே நானே நன்னா, தனம் தானே நன்னே நானே நன்னா, தனம் தானே நானே நன்னா, தானே நானே நன்னா. ஆந்தை
தகதிகதும் திகதிகதும் தாதாதை தையத்தும் ஸ்ரீ நாரதரே நாரதரே.
அடடா முத்து போல பல்லழகி, முன்கோப சொல்லழகி கத்தி போல கண்ணழகியே, அடிமானே கனிவான பெண்ணழகியே.
அட கோணலான வார்த்தைகள் வீணாக பேசியே தானாக ஆடாதேடா.
ஏய்,
அட வேடுவா தானாக ஆடாதேடா.
ஆஹா, தெல்லும் வீணை குயில் வள்ளியுனை கொஞ்சவே துள்ளியே வந்தேனடி, அடிமானே தள்ளியே போகாதடி.
அட எட்டாத வார்த்தைகள் எந்தனிடம் பேசியே ஒட்டாகி வீழாதேடா. அட வேடுவா குற்றமாக பேசாதேடா.
ஆஹா, பல்லாக்கு போல் இருக்கும் பஞ்சமணி மீதினிலே உல்லாசமாயிருக்கும் குடி இன்பம் காணுவோம்.
அட பத்தினி சீதைய செத்து மடிந்தானே பத்து தலை ராவணன்.
ஏய்,
அட மூடா பத்து தலை ராவணனும்.
ஆஹா, பத்து மடிந்தாலும் சித்தமே உன்னிடத்தில் மொத்தமாக இருக்குதடி, அடிமானே முத்தம் ஒன்று கொடுத்திடடி.
அட பத்தினி சீதைய செத்து மடிந்தானே பத்து தலை ராவணனும். அட மூடா பத்து தலை ராவணனும்.
ஏய், ஐயோ, செத்து மடிந்தாலும் சித்தமே உன்னிடத்தில் மொத்தமாக இருக்குதடி, அடிமானே முத்தம் ஒன்று கொடுத்திடடி.
ஏய், அட கண்டு முண்டும் பேசாத சண்டால உன் முண்டு துண்டாக வெட்டி விடுமே. அட வேடுவா துண்டாக வெட்டி விடுமே.
ஏ ஏ, ஆஹா, தண்டு முண்டும் பேசவல்லே கண்ணான கண்மணியே செண்டான மல்லிகையே, நீ எனக்கு பெண்டாக வர வேணும். என்ன
அட
அழைக்கட்டுமா சாமி, அழைக்கட்டுமா அந்த அண்ணமார் சாமிகளை அழைக்கட்டுமா?
அலைகட்டுமா வருவேன், அலைகட்டுமா அந்த அருகாணி சங்கத்தை அலைகட்டுமா.
ஏய் ஏய், அழைக்கட்டுமா செல்வியை அழைக்கட்டுமா அந்த அருகாந்தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தைய தோம் தை.